எப்படி நீங்க ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகும்போது பிள்ளைகள் நிச்சயமாக நீங்க விளங்கிக்கிறோம், எப்படி உங்களோட எக்ஸாம் டேயை நீங்க எப்படி அமைதியாக அமைத்துக் கொள்றது, தேர்வின் நாள், அதாவது உங்களோட எக்ஸாம் டே எப்படி நீங்க பீஸ்ஃபுல்லாக வைத்துக் கொள்றது பாருங்க. ஆஹ் உங்களுக்கு ஒரு எக்ஸாம் ஹாலுக்குள்ள போகும்போது உங்களோட ப்ரீத்திங்கை நீங்க நிதானப்படுத்திக்கணும். ப்ரீத்திங்கை நிதானப்படுத்த டென்ஷன், உங்களோட மூச்சியை ஒரு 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 கண்ட்ரோலுக்குள்ள நீங்க கொண்டு வந்து கொள்ளணும். அதுக்கு உங்களுக்கு வேண்டாம் எக்ஸாம் ஹாலுக்குள்ள போன பிறகு கொஞ்சம் உட்கார்ந்த அப்புறம் நீங்க ஏர்லியா எப்படி போவீங்க, ஒன் ஹவர் ஏர்லியா நீங்க எக்ஸாம் ஹால் ஏரியாவுக்கு போகணும். அப்போ எக்ஸாம் ஹாலுக்குள்ள நீங்க நேரத்தோட போய் உங்களோட திங்ஸ் எல்லாம் வைத்துக்கொள்ளணும். அதுக்கப்புறம் ஒரு ஆழமான மூச்சு ஒன்று உங்களுக்கு எடுத்து விடலாம், ரிலாக்ஸ் ஆகலாம். உங்களுக்கு உங்களோட மார்க்க விடயங்கள் சம்பந்தமாக உங்களுக்கு அந்த அதில் இருக்கிற வார்த்தைகளை ஓதிக்கொள்ளலாம். ஆஹ் அப்படியான விடயங்களை செய்து நீங்கள் கொஞ்சம் உங்களோட ப்ரீத்திங்கை அமைதிப்படுத்தி கொள்ளலாம். ஆஹ் அதன் இதனூடாக மனம் அமைதியாகும். சுத்தன மூச்சு பயிற்சிகள் எந்த நேரம் தேவை. முழுமையாக கேள்வியை வாசிக்கிற பழக்கம் இருக்கணும். கேள்வியை நீங்க முழுமையாக வாசிக்காட்டி பிள்ளைகள் ஆஹ் நீங்க உங்களுக்கு எக்ஸாமும் செய்யலாம். முழுமையாக நிதானமாக ரெண்டு மூணு முறை வாசிக்கிற பழக்கம் இருந்தால் உங்களுக்கு கேள்வியை குயிக்காக விளங்கலாம். ஒருக்கா வாசிச்சு விளங்காட்டி திரும்ப வாசிங்க. நான் நேரத்தை முகாமைப்படுத்துற சம்பந்தமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஆஹ் கவனமாக வாசிக்கணும். புரிந்த பிறகே நீங்க எழுத ஆரம்பிக்கணும். நீங்க உங்களோட கொஸ்டின் உங்களுக்கு விளங்கினது பிறகுதான் எழுத ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னுக்கு சில பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஆஹ் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. கேள்வியை கேள்வியை அவசரமாக எழுதுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முன்பு நீங்க கேள்வியை முழுமையாக விளங்குற பழக்கம் உங்கள்கிட்ட இருக்கணும். முழுமையாக வினா வாசிக்கிற பழக்கம் இருக்கணும். சரியா? எளிய வினாக்களுக்கு நாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு ஆன்சர் பண்ற பழக்கம் உங்கள்கிட்ட இருக்கணும். அதுக்கு பிறகுதான் நாங்க கடினமான வினாக்களுக்கு போறோம். எளிதாக தெரிந்த வினாவை முதலில் எழுதி முடிக்கவும். சரிதானே? இதெல்லாம் உங்களுக்கு பாடசாலை ஞாபகப்படுத்திருக்கும். நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துற காரணம், ஞாபகம் ஊட்டுறது வந்து எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தேவையான விஷயம். எளிதாக எளிதான கேள்விகளை நீங்க ஸ்டார்ட் பண்ண பிள்ளைகள் அது உங்களுக்கு ஈஸியா இருக்கும் உங்களோட எக்ஸாம்ல அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுறதுக்கு. எல்லாம் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஆஹ் நினைவுக்கு வராத கொஷின்ஸ்களை பத்தி நீங்க அலட்டிக்கொள்வாங்க. நினைவுக்கு வராத வினாக்கள், இப்போ உதாரணமா சில கொஷின்ஸுக்கு ஆன்சர் வராது. ஸோ நீங்க கொஞ்சம் டைம் கொடுத்தால் பிறகு அது உங்களுக்கு திரும்ப மீட்டி பார்க்கும்போது உங்களுக்கு அது ஞாபகம் வர சான்ஸ் இருக்கு. ஆகவே அவசரப்பட்டு கொண்டு தெரியாத விடைகளை தேடிக்கொண்டு தரமாறாம அவசரப்படாம நீங்க முடியுமான முடியுமான கேள்விகளை ஆரம்பத்துல ஸ்டார்ட் பண்ணி நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகலாம். சரிதானே? ரைட். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், கேள்வியை நிதானமாக வாசிக்கணும். திரும்ப நான் சொன்னேன், எளிதான கேள்விகளை ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுட்டு போகணும். திரும்ப நினைவுக்கு வராத கேள்விகளுக்கு நீங்க டைம் கொடுக்கணும். நேரத்தை நீங்க சீராக பங்கு போட்டுக்கொள்ளணும். நேரத்தை சரியாக பங்கு போட்டுக்கொள்ளணும். எந்தெந்த கேள்விகளுக்கு எவ்வளவு நேரம் கொடுக்குறன்றது உங்களுக்கு ஆசிரியர் படிச்சு தந்திருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட கேள்விகளை நீங்க பங்கு போட்டுக்கொண்டு நேரத்துக்கு உங்களுக்கு எக்ஸாம் ஹால் எடுத்து பொறுத்தவரையில உங்களுக்கு எக்ஸாம் கிளாக் கொண்டு போட்டிருப்பாங்க, கடிகாரம் இருக்கும். அந்த கடிகாரத்தையும் உங்களோட மனதோட ஞாபகம் வச்சு அதை நேரத்தை கவனமாக சீர் செய்து கொள்ள வேண்டும். ஆஹ் ஒவ்வொரு பிரிவுக்கும் ஆஹ் எந்த நேரத்தை நீங்க நீங்க பகிர்ந்து கொள்றன்ற உங்களோட கையில தான் இருக்கும். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தவரையில ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்க எப்படி நேரங்கள் ஒதுங்குறன்றது வந்து உங்களோட ஆசிரியர் சொன்ன மாதிரி அவசரமாக அதனை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆஹ் கட்டாயம் நீங்க கடைசிக்குள்ள நீங்க எழுதிய கேள்விகளுக்கான ஆன்சர்கள் சரியான்றது செக் பண்ணிக்கொள்ளணும். இவைகளுக்கு நீங்க டென்ஷன் ஆக தேவையில்லை. ஆஹ் நான் ஆரம்பத்துலயும் சொன்னேன், எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்க டென்ஷன் ஆக வேணாம், அமைதியாக இருக்கணும். அமைதியாக உங்களை தயார்படுத்திக்கொள்ளணும். தேர்வுக்கு முன்னும் பின்னும் நீங்கள் உங்கள் கட்டாயமாக உங்கள் மனதை அமைதிப்படுத்தி உங்களுடைய கடவுளை அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகின்ற பழக்கம் மாணவர்கள்ட்ட இருக்கணும். ஆரம்பிக்கணும். அல்லாஹ்வுக்கு ஞா thanks பண்ணி ஆரம்பித்து முடி முடிக்கும் போதும் அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்வுக்கு ஞாபகப்படுத்தி thanks பண்ற பழக்கம் மாணவர்கள்ட்ட கட்டாயம் இருக்கணும். கடவுளை ஞாபகப்படுத்துறது இப்படியான தேர்வுகளின் போது முக்கியமான ஒரு அம்சமாகும். பிழைகளை செய்தாலும் நீ கவலைப்பட வேண்டாம். தவறுகள் மிஸ்டேக்ஸ் நடந்திருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஆஹ் கவலை ஏதாவது தவறுகள் நடக்கலாம். ஆகவே நீங்கள் நிதானமாக மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கணும், நீங்க அந்த இடத்தை விட்டு கடந்து போகணும். ஆஹ் மீதி வினாக்களை மனதில் கொண்டு எழுதணும். அவசரமாக நீங்க மீதியான கேள்விகளை அவசரமாக நீங்க எடுத்து மனதில் போய்த்துக்கொண்டு டக்கு டக்குன்னு அந்த கடைசி கட்டத்துல நிதானமாக எழுதணும். என்னால எழுதி முடிக்க முடியும் என்ற நம்பிக்கையுள்ள வாக்கியங்களை நீங்க ஞாபகம் ஊட்டிக் கொள்ள வேண்டும். மனதிலே சொல்லிக் கொள்ளுங்கள், நான் அமைதியாக இருக்கிறேன், நன்றாக எழுதப் போகிறேன் என்ற பாசிட்டிவான நல்ல வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டும்.